என்னடி உங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணியா?
ஆ கிளம்பிட்டாங்க அத்தை, இன்னும் அரை மணி நேரத்தில் வந்து சேர்ந்துருவாங்களாம்.
எதில் வராங்களா?
அவர் தான் சொந்தமாக டிராக்டர் வச்சிருக்காருல, டிராக்டர்லேயே வந்துருவாங்க.
ஏண்டி 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும் நீங்கள் வரத்துக்கு? அவ்வளோ அவ்வளோ நேரம் டிராக்டர் அடி ஓட்டின்னு வந்தாரு.
ஆமாம் அத்தை, அதில் தான் வராங்க.
சரி சரி, சமையல் வேலை முடிஞ்சுதா?
ஆ எல்லாம் ரெடியாக இருக்கு.
உங்கள் அண்ணன் வராங்கன்றதுனால இன்னைக்கு எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு நின்று நிற்க.
அத்தை நான் காலைல 3:30 மணிக்கு ஏந்த அத்தை, அதனால எல்லா வேலையும் சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிட்டேன்.
அப்படியா? 3:30 மணிக்கு ஏஞ்சியா?
ஆமாம் அத்தை.
ஏண்டி பொறுமையாக ஒரு 5 மணிக்கா ஏந்துக்க வேண்டியதானே? நீ நைட்டும் லேட்டாக தான் தூங்குற. காலையிலே 3:30 மணிக்கு ஏஞ்சா என்ன ஆகுது உடம்பு?
எனக்கு அப்படியே எழுந்து எழுந்து பழகிச்சு அத்தை, தூக்கம் வரல.
அப்படிலாம் உடம்ப பழக்காத, தூங்குனாதான் மைண்ட்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆ சரி சரி, தூங்குறேன் இனிமே.
பொறுமையாக 5 மணிக்கு ஏந்திரு போதும்.
ம் சரிங்க அத்தை.
பசங்க என்ன பண்ணுறாங்க?
அவளுங்க இன்னும் ரெடி ஆகின்னு இருக்காதங்க.
சரி போ, பசங்களை போய் பாரு போ.
ஆ சரி அத்தை.
உங்கள் அண்ணன் வந்தால் நான் குரல் கொடுக்குறேன் போ.
ம் ம்
ஊர்லேருந்து அவங்க அண்ணன் வரேன்னான்னு கை கால் வலி எதுவும் சொல்லலை, பம்பர மாதிரி சுற்றி வந்து நிற்காப்ப. இதே மற்ற நேரத்தில் கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குது அப்படின்னு எதனா ஒன்று புலம்பினே இருப்பா. இப்போ எப்படி சுற்றினாரா? நான் ஒழுங்கா கட்டியிருக்கேன் அடி புடவை?
உந்து கரெக்டாக தான் இருக்குது, எந்த கரெக்டாக இருக்கா பார்த்து சொல்லு.
உந்த கரெக்டாக தான் இருக்குது.
அது ஒன்றும் இல்லை, ஒரு ஃபோனில் ஒரு சேனலில் பார்த்தேன், அவங்க இந்த மாதிரி ஈஸியாக கட்ட சொல்லி கொடுத்துருந்தாங்களா, அதை பார்த்து ட்ரை பண்ணேன்.
நல்லா தான் வந்திருக்கு. அயன் பண்ணியா?
ஆமாம், ஸ்ட்ரைட்னிங் மிஷின் வச்சு நல்லா அயன் பண்ணி கட்டினேன்.
ம் நல்லா தான் இருக்குது. எங்கே ஸ்ட்ரைட்னிங் மிஷினு?
அதை எடுத்து என் பீரோவில் வச்சிட்டேன்.
அதுக்குள்ளே எதுக்கு எத்து பீரோவில் வச்ச? என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் அயன் பண்ணியிருப்பேன்ல. நானும் அயன் பண்ணி கட்டியிருந்தா கொஞ்சம் நீட்டாக இருந்திருக்கும்.
ஏன் உன் மிஷின் எங்க?
எந்த தான் ரிப்பேர் ஆயிடுச்சே.
ரிப்பேர் பண்ணிட்டல, அப்புறம் எந்தெல்லாம் கேட்காத. எந்த குத்தி எந்த ரிப்பேர் ஆக்கிடுவேன், அப்புறம் எனக்கு நான் பண்ணுறதுனா?
ஒரு பொருள் கொடுக்க மாட்டா.
ம் ரெடி ஆயிட்டீங்களா ரெண்டு பேரும்? ரெடி ஆயிட்டோம், ரெடி ஆயிட்டோம். பரவாயில்ல, பாட்டியோட புடவையில தச்சு பாவாடை தாவணி நல்லா தான் இருக்கு. என்னது பாட்டியோட புடவையில தைச்சுதா? ஆமாடி. அப்போ இது புதுசா வாங்கி வந்தது இல்லையா? ஆ புதுசா உனக்கு வாங்கி வந்தாரு கொடுக்குறாங்க. பழைய புடவையில என்ன பண்றது, அதனால அந்த பட்டு புடவை வச்சு இந்த மாதிரி தச்சு வாங்கி வந்துட்டேன். நான் புதுசுன்னு நினச்சிருந்தேம்மா. ஏண்டி பாட்டி கட்டியிருப்பாங்களே இந்த புடவை, நீ பார்த்ததே இல்லையா? நான் பார்த்ததே இல்லையே. எந்த மட்டும் தானே பாட்டிது, அவள்துமா? உங்க ரெண்டு பேருக்கு வாங்கி வந்ததுமே பாட்டி தான். அப்ப சரி, எனக்கு மட்டும் புடவையில தைச்சிட்டு அவளுக்கு புதுசு வாங்கி வந்து கொடுத்துருந்தா தான் தப்பு. சரி ரெடி ஆயிட்டீங்களா, வாங்க வெளியே.
மாமா வந்துட்டாங்களா?
இன்னும் வரலடி, பக்கத்துல வந்துட்டாங்களா, வந்துருவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல.
சரி சரி
சரி வாங்க வெளியே போலாம். நாங்க இங்கேயே இருக்கோம் ஏசிலேயே. அவங்க வந்ததுக்கு அப்புறம் குரல் கொடுங்க, வரோம்.
நான் வரேம்மா. அவ வரல நான் போகிறேன்.
சரி நீ வா.
என்னடி வந்துட்டீங்க?
சும்மா தான் அத்தை, நீங்க மட்டும் தனியா இருக்கீங்களா, அதான் வந்தோம்.
சரி சரி உக்காருங்க. அவளுங்களா எங்க?
அவளுங்க வீட்டு பின்னாடி உட்காந்து நிற்காளுங்க. வீட்டு உள்ள ஒரே புழுக்கமா இருக்கான், காத்து வரலையா, அதனால சரி அங்கே உட்காந்து பூண்டு உரிச்சு நிற்காளுங்க.
அப்படியா? சரி சரி உக்காட்டம்.
அவர் எங்க போயிருக்காரு அத்தை?
அவனா தென்னந்தோப்புக்கு போகிறேன்னு போனான் காலையில், இன்னும் வரக்கானோம். மதியம் சாப்பாட்டு நேரத்துக்கு வருவான். விடு.
அப்படியா, சரி சரி வரட்டா.
லட்சுமி,
அம்மா மாமா வந்துட்டாரு.
அண்ணே வானே வானே.
வாங்க மாமா, வாங்க வாங்க அத்தை, வாங்க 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 உள்ள வாங்க.
எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேம்மா.
முதல் தலையில இருக்கிறத இறக்கி வைப்பா, அப்புறம் பேசலாம். எவ்வளோ வெயிட் வச்சு நின்று பேசின்னு இருக்கீங்க?
இப்போ எதுக்கு குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்க? அதான் அண்ணன் வந்துட்டேன்ல, பாத்துக்கலாம் விடு.
அதானே, எதுக்கு இப்போ ஆனந்த கண்ணீரா?
ஆமா, அவங்க அண்ணன் 2 வருஷம் கழிச்சு பாக்குறான்ல, அதான் ஆனந்த கண்ணீர். வாங்க நீ வாங்க, ஏன் அங்கே நிக்கிறீங்க? அந்த வரேன் வரேன்.
எங்க என் மருமக எங்க?
ஆ, அவ உள்ள இருக்கான ரூம்ல. எங்க ஏன் மருமக எங்க? அவ வந்துட்டு இருக்கா, வண்டியில இருந்து பொருள் எடுத்துன்னு வரா. அப்படியா, சரி சரி, வரட்டும் வரட்டும்.
வெளியே டிரைவர் இருப்பாரு, அவரை வச்சு இறக்கி எத்தனை வர வேண்டியதானே?
ஆ, கூட இருக்காரு, அவரும் தான் உதவி பண்ணி நிற்காரு.
சரி சரி சரி.
என்னம்மா நல்லா இருக்கீங்களா?
ம், நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கேன்?
ஆ, ரொம்ப நல்லா இருக்கேம்மா.
நீங்கள் அடிக்கடி வந்துட்டு போகலாம்ல, ஏன் இப்பெல்லாம் வரவே மாட்டீங்க?
எங்க விவசாயம் பார்க்கவே நேரம் கரெக்டா இருக்கு, எங்கேயும் வெளியிலே போறது இல்ல.
எப்பா என் நேரமும் நம்மளுக்கு வேலை இருந்துனே தான்ப்பா இருக்கும். அதுக்குன்னு சொந்த பந்தத்துலாம் பார்க்காம கூட இருப்பீங்க. வந்து அடிக்கடி பார்த்துட்டு போனா தானே அவளுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும்.
வரமா வரமா, அடிக்கடி வரமா.
எங்கம்மா வீட்டில் மற்றவங்கெல்லாம் காணோம், நீங்க மட்டும் தான் இருக்கீங்களா?
இல்லைம்மா இல்லைம்மா, மருமகளுங்களா இருக்காங்க. என் பசங்களாம் வந்து ஏதோ வேலையாக போயிருக்கானுங்க, வெளியே வந்துருவாங்க இப்போ.
சரி சரி, வரட்டும் வரட்டும்.
மருமகள்லாம் இங்கே பின்னாடி தான் இருக்காங்க. இங்கே வீட்டு உள்ள ஒரே புழுக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்து காற்று வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்ததுன்னா உங்களுக்கு தெரியாது, இன்னும் குரல் கேட்டு வருவாங்க, இருங்க.
வரட்டும் வரட்டும், பொறுமையா வரட்டும். அம்மா வாடி வாடி, இங்கே தான் இருக்கேன். வாமா வா. நல்லா இருக்கீங்களா அத்தை? ம், நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? ஆ, நல்லா இருக்கேன் அத்தை.
ஏய் கயல்விழி,
சொல்லு மீனா.
இங்கே வா இங்கே வா.
இந்த வந்துட்டேன். சொல்லுடி.
என்ன மேடம் இப்போல்லாம் ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டீங்க, டெக்ஸ்ட் அனுப்ப மாட்டீங்க?
எங்க நீ தான் பிஸியா இருக்க?
யார் நான் பிஸியா? நான் தான் எப்போவுமே ஆன்லைனில் தானே இருக்கேன். நீங்கள் தான் பிஸி, ஒரு மெசேஜ் கூட அனுப்ப மாட்டீங்க.
அதான் வந்துட்டேன்ல விடு. எங்க அவ எங்க?
யார் மோனியா?
ஆமா ஆமா, அந்த மேடம் தான்
இருக்கா ரூம் உள்ளதான்.
ஏன் மேடம் வெளியே வர மாட்டாங்களோ?
ஏண்டி வெளியே வரக்கூடாதுல்லடி.
ஓ ஆமாம்ல ஆமாம்ல, மறந்தே போயிட்டேன். சரி நீங்கள் உள்ளே போய் மோனி கூட இருங்க, நான் கூப்பிடும் போது வாங்க போங்க. கையால் போம்மா போ, போய் பாரு அவளை. ம் சரிங்க அத்தை.
வா போய் பார்க்கலாம். என்னப்பா வருஷம்லாம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு.
அது எப்படிம்மா கம்மியா கொடுத்துருவேன் நானு என் தங்கச்சிக்கு? அம்மா வருஷம் எங்கம்மா வைக்கணும்? அங்க பாருங்க டிரைவர் கூப்பிடுறாரு.
சொல்லுப்பா.
வருஷத்தட்டுல லைனை எங்கம்மா வைக்கிறது?
இங்கே எத்தனை இங்கே வை.
சரிம்மா.
எங்க வாங்க, நம்மளும் போய் எடுத்துன்னு வரலாம்.
ம் சரி வா போலாம்.
நீயும் வா லட்சுமி. ஆ வரேன் நீ.
அப்படின்னா சீர் எத்தனை வந்திருக்கான்னு பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்தாச்சு.
அத்தை மருமகளை வர சொன்னீங்கன்னா நகை கொடுத்துருவோம்.
பரவாயில்லையே, எல்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்க. பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். லட்சுமி போய் மோனி கூட்டணும் போ.
ஆ சரிங்க அத்தை.
என்னப்பா எத்தனை சவர நகை அது?
20 சவரமா.
அப்படியா, சரி சரி. என்னென்ன இருக்குது அதில்? எனக்கு இங்கே வந்து சரியா கண்ணு தெரிய மாட்டேங்குது.
கண்ணாடி போட்ட கண்ணு தெரியலையா?
ஆரம், நெக்லஸ், அப்புறம் ஜிமிக்கி, நெத்திச்சுடிமா.
பரவாயில்லையே, நல்லா இருக்கு. இத்தனை வாங்கியிருக்கீங்களா?
ஆமா ஆமா, 20 சவரம் ஆச்சு மொத்தம்.
பா இந்த காலத்தில் நகை ரேட்லாம் என்ன விற்கிது?
உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஆ சந்தோஷப்பா சந்தோஷம். நான் கூட ஏதோ ஒரு 5 சவரம் எழுதுவீங்கன்னு பார்த்தேன், 20 பண்ணியிருக்கீங்களே, பரவாயில்ல. எங்கடி அவ?
இந்த வர அத்தை, நான் வேணா போய் அவளுங்கள கூட்டின்னு வரட்டா, பெரிய பொண்ணு ராணியெல்லாம்.
இங்கே எங்கடி இடம் இருக்கா அவங்களை கூப்பிட்டு வர போறேன்ற? அவளுங்களாம் வரட்டும் இரு, முதல்ல நகையை குத்து அமிச்சிடலாம் அவளை உள்ள, அதுக்கப்புறம் அவளை கூப்பிடு. எப்படி இருந்தாலும் சாப்பாடு பரிமாற வருவாளுங்களே, அப்போ வரட்டும்.
ம் சரிங்க அத்தை.
நல்லா இருக்கீங்களா அத்தை? நல்லா இருக்கீங்களா மாமா? நாங்க நல்லா இருக்கோம்மா, நீ நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன்.
காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல, காலைல வேணாம், நல்லா இரு.
ஆமா நல்லா இரு.
அத்தையும் மாமாவும் நகை எடுத்துன்னு வந்திருக்காங்க உனக்கு, வாங்கிக்கோ.
பரவாயில்ல, எனக்கு எதுக்கு இதெல்லாம்?
அப்படிலாம் சொல்லக்கூடாது, வாங்கிக்கணும், வாங்கிக்கோ.
அம்மா வாங்கிக்கவா? வாங்கிக்கடி, உனக்கு தாண்டி எடுத்துன்னு வந்திருக்காங்க. ம் சரி. எங்க நீங்க கொடுங்க.
இல்ல இல்ல நீயே கொடு.
ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுங்க.
ம் சரி, இந்தம்மா வாங்கிக்கோ.
டிசைன் பிடிச்சிருக்கா பார்த்து சொல்லு.
ம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்ல புது டிசைனா இருக்கு. ஆமா உனக்கு போட்டா இன்னும் சூப்பரா இருக்கும்.
போ, போட்டு வந்து காட்டு, போ வாங்கிக்கோ.
இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், அப்புறமா போட்டு பாரு. என்ன நீ
இல்லைப்பா வாங்கிட்டு வந்தா போட்டு எப்படி இருக்கு பாருங்க.
இன்னொரு நாள் போட்டு பார்க்கட்டுமா? விடுங்க.
ஏற்கனவே அவளுக்கே டயர்டா இருக்கு போல, மூஞ்சி பாவமா வச்சு நிக்குது.
<laughs> அவ எப்பவுமே அப்படிதான் வச்சிருப்பா மூஞ்ச.
மோனி வாங்கிக்கோ. ம் சரிம்மா, நல்லா படிக்கணும் சரியா? ம் சரி அத்தை.
சரி உள்ள போ, ரூமுக்கு போ. ஆமாம்மா உள்ள போ நீ. சரி லட்சுமி, இதெல்லாம் எடுத்து உள்ள வச்சிடு. புடவைலாம் எடுத்து பீரோல வை. இந்த வலையெல்லாம் பசங்களுக்கு எடுத்து போய் கொடு. பழம்லாம் எடுத்துன்னு போய் சாமியாண்ட வச்சுட்டு அப்புறம் எடுத்துன்னு போய் கிச்சனில் வச்சிடு.
ம் சரிங்க அத்தை.
வச்சுட்டேன்னா இங்கே சாப்பாடு போடலாம். வந்தவங்க எவ்வளோ நேரம் பசியில் இருப்பாங்க, சாப்பாடு போடலாம். மணி வேற ஆயிடுச்சு.
ஆ சரிங்க அத்தை, சாப்பாடு வச்சிடலாம்.
ஏன் ரெண்டு பேரும் நின்று இருக்கீங்க, உட்காருங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்.
இப்போ என் பையன் கூட வந்துருவான், அவனும் சேர்ந்து சாப்பிடுவாங்க கூட.
ஆமா வந்து வந்து கேட்க மறந்து போயிட்டேன். மச்சான் எங்க?
தோப்பு வரையும் போயிருக்கான், வருவான். அங்கே ஏதோ லாரியில் லோட்லாம் ஏற்றுன்னு சொல்லிட்டு போனா நான் ஆளை காணோம். வருவான் சாப்பிட்ற நேரத்துக்கு.
ஏன் அவருக்கு தெரியாத நாங்க வரோம் இன்னைக்குன்னு?
தெரியும் தெரியும், சீக்கிரம் வந்துடலாம் தான் போனான். போன இடத்துல ஏதோ லேட் ஆகிட்டு இருக்கு.
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும் இருக்கட்டும்.
புடவைய பத்திரமா பீரோல வை லட்சுமி.
ஆ சரிங்க அத்தை, வைக்கிறேன்.
சாக்லேட்லாம் பசங்களுக்கு எத்தனை போய் கொடு, சாப்பிடுவாங்க. பழம்லாம் கூட கட் பண்ணி கொடு, சாப்பிடுவா அவ.
ஏற்கனவே கொடுத்த பழத்தையும் சாப்பிடாம அப்படியே கட்டில் மேலே போட்டு வச்சிருக்கா அத்தாவை.
அப்படியா? என்ன பழம் வேணும்னு கேட்டு கொடு, அப்பதான் சாப்பிடுவா. எல்லாத்தையும் கொடுத்தா எப்படி சாப்பிடுவா? அவளுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு கேட்டு கொடு.
கேட்டு கொடுத்தா அவ எதுவுமே வேணான்னு அத்தை, மிரட்டி சாப்பிட வச்சாதான் சாப்பிட்றா.
அப்படியா? சரி சரி, எல்லாத்தையும் எடு, ஏன் நின்னுன்னு இருக்க?
இல்லை அத்தை, இப்போ தானே வச்சாங்க, அதனால கொஞ்ச நேரம் நின்று.
சரி சரி போதும் எடு.
நான் அந்த எடுத்துறேன்.
இந்த வாழைப்பழம் கொலை உங்க வீட்டில் காய்ச்சதா?
ஆமாம்மா, வாழைப்பழம், பப்பாளி, அப்புறம் இந்த அது என்னது பெருசா இருக்க மறந்து போயிட்டேன். பலாப்பழம் பலாப்பழம் அது எல்லாம் எங்க வீட்டுல கிடச்சதுதான்.
அப்படியா? நல்லா பெருசு பெருசாக தான் இருக்கு பழம். மாம்பழம்லாம்?
மாம்பழம் தோட்டத்து மாம்பழம், எங்கள் ஊரில் தோட்டம் இருக்குது, அங்கே வாங்கிட்டு வந்தது.
அப்படியா? மாம்பழம் கூட நல்லா அழகாக இருக்கு, பெருசு பெருசாக இருக்கு.